வணக்கத்திற்குரிய அன்பர்களே, மகாபாரத கிளைகதைகள். இந்த கிளைக்கதைகள் பெரும்பாலும் வியாசபாரத்தில் இருப்பதில்லை, வில்லிபாரத்தில் இருப்பதில்லை. பண்டு தொட்டு நம்முடைய மூதாதையர்கள் செவி வழியாக சொன்ன கதையைத்தான் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். யுத்தம் முடிந்து அஸ்தினாபுரம் ஆட்சி கட்டிலே இந்த தருமர் இருக்கின்ற வேளையில் அத்தருணத்தில் திரௌபதி அம்மையார் அஸ்தினாபுரம் அரண்மனையில் மாடத்தில் இருந்து அஸ்தினாபுரத்தை பார்வையிடுவார். அப்படி பார்வையிடுகின்ற போது அதிக விதவைகள், அனாதை குழந்தைகள் அதிகம், சொற்ப மனிதர்களே. இதற்கு என்ன காரணம் என்றால், பதினெட்டு அக்ரோணி சேனா சங்கங்களும் யுத்தத்தில் மடிந்து போனது. அதற்கெல்லாம் மூல காரணமாக நான் தான் என்று மனம் வருந்தி நொந்து போனார் இந்த திரௌபதி அம்மையார். அத்தருணத்தில் பகவான் கிருஷ்ணர் அங்கே விஜயம் செய்கிறார். விஜயம் செய்கின்ற போது இந்த திரௌபதி அம்மார் ஓ என்று கதறுகிற கதறி அழுகிறார். அதை புரிந்து கொண்ட பகவான், சரியம்மா, நீ ஏன் அழுகிறாய் என்று புரிகிறது. திரௌபதி, விதி மிகவும் கொடூரமானது. நாம் நினைப்பது போல் வேலை செய்யாது. நம்முடைய செயல்கள், பேச்சுகள், சிந்தனைகளுக்கு ஏற்ப அது அதன் போக்கிலே அதனுடைய செயல்களை செய்கிறது, முடிவுகளையும் மாற்றுகிறது. நீ பழிவாங்க நினைத்தாய், கௌரவர்களை பழிவாங்கினார். துரியோதன் இறந்தான், துச்சாதனும் இறந்தான். நீ வெற்றி பெற்று விட்டாய், நீ சந்தோஷமாக இருக்க வேண்டியது தானே, நீ சல்லா உல்லாசமாக இருக்க வேண்டியதை ஏன் இப்படி அழுகிறாய் என்று சொல்லுகின்ற போது, பகவானே, ஏற்கனவே புண் இருக்கிறது, புண்ணின் மேல் உப்பை உப்பை வீசுவது போல் இருக்கிறது, நீங்கள் வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சும் போது போல் இங்கு இருக்கிறது என்று அழுது புலம்புவார். ஏமா, நீ தொலைநோக்கு சிந்தனையோடு பார்வையோடு இருந்தால் இந்த சேனா சங்கங்கள், பதினெட்டு அக்ரோனி சேனா சங்கங்கள் அழியாமல் இருந்திருக்குமே, நீ தொலைநோக்கு பார்வை இல்லையே என்று. ஆனால் அதற்கு நானா காரணம்? இல்லை அம்மா, நீயும் ஒரு காரணமாக இருந்தாய். ஏன் கூறட்டுமா? நீ அஸ்தினாபுரத்திற்கு நீ ராணியாவதற்கு முன்பு, நீ பட்டங்கட்டி இந்த தர்மன் ஆள்வதற்கு முன், நீ இளமை பருவத்தில் சுயம்பரத்தின் போது அனைத்து நாட்டு மக்கள் மன்னர்கள் அனைவரும் வருகின்ற போது நீ கர்ணனை அவமதித்து வெளியேற்றினாய். அப்படி கர்ணன் அவமதிக்காமல் இருந்திருந்தால் அந்த சுயம்பரத்தில் உன்னுடைய வாழ்க்கை போக்கு மாறி இருக்கும் அல்லவா? அதை நீ தவிர்த்தாய். குந்தி தேவி ஐந்து பேரையும் மணக்கச் சொன்னார் பஞ்சபாண்டவர்களை. நீ மறுத்திருந்தால் வாழ்க்கை போக்கு மாறி இருக்கும் அல்லவா என்று சொன்னார் பகவான்.
அப்படி இருக்கின்ற போது இந்திரபிரஸ்தத்தை ஆட்சியின் போது அந்த அரண்மனைக்கு விஜயம் செய்கின்றான் இந்த துரியோதனன். அப்படி விஜயம் செய்தவனை அந்த அரண்மனை நீர் எது தரை எது தெரியாமல் துரியோதன் கீழே விழுகின்ற போது குருடன் மகன் குருடனாதான் இருப்பான் என்று வார்த்தை விட்டுவிட்டாயே, இது சரியா? உன்னை பங்கப்படுத்துவதற்கு காரணம் நீ சொன்ன வார்த்தைகள் தான். ஒன்றை புரிந்து கொள், நன்றாக புரிந்து கொள் திரௌபதி. மனிதன் மனிதனின் பற்களில் விஷமில்லை, ஆனால் பேசுகின்ற வார்த்தைகள் விஷம் கக்கும் ஒரே விலங்கு இவ்வுலகில் மனிதன் மட்டுமே. எனவே வார்த்தைகளை அறத்துடன் பயன்படுத்த வேண்டும். யாருடைய மனதையும் புண்படுத்தாதபடி சிந்தித்து பேச வேண்டும். நல்லதை நினைத்து நல்லதை பேசி நல்லதை செய்தால் விதி நல்லதையும் நடத்தி கொடுக்கும். இந்த கருத்து மகாபாரத கதையில் மறைந்திருக்கிறது அன்பு நண்பர்களே. நன்றி, வணக்கம்.